வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? தலைவிரி கோலமாக வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. குறிப்பாக வீட்டு வாசலில் தலை விரிச்சு போட்டு இருக்கக்கூடாது. இது தெய்வ சக்தியை குறைக்கும். எண்ணெய் வஸ்துக்கள் இருக்கு இல்லையா, அது எந்த நேரமும் வீட்டு வாசலில் வைக்கக்கூடாது. அது தெய்வ சக்தியை குறைக்கும். செருப்பு கழட்டி விடுறோம் இல்லையா, அது படிக்கு நேராக இருக்கக்கூடாது, தெய்வ சக்தி குறைச்சிடும். தினம் அல்லது தினம் முடியலன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதுவும் முடியலை அப்படின்னா வெள்ளி செவ்வான்னு நம்ம வழக்கத்தில் சொல்கிறோம்ல, அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது மஞ்சளை கரைச்சி தண்ணி எடுத்து வீடு புறம் தெளித்து விடுங்க. அடுத்தது நல்ல வாசனை மிகுந்த ஊதுபத்திகள் இதை ஏற்றணும். நல்ல சாம்பிராணி தொடர்ந்து போடணும். எந்த வீட்டில் அந்த மனம் வாசனை இருக்கோ அங்கே லக்ஷ்மி குடியிருப்பாள், சக்தி குடியிருப்பாள், எல்லாம் சரஸ்வதி குடியிருப்பாள்னு சொல்லப்படுறது. தெய்வம், பெண் தெய்வங்கள்லாம் அந்த இடத்துல வாசம் செய்வதாக நமக்கு புராண வரலாறுகள்லாம் சொல்லுது. எதிரியை வசப்படுத்துறதுக்கு நமக்கு தேவையானது அந்த இரும்பு தூள் நமக்கு வேணும், பசு நெய், இந்த மூணுத்தையுமே ஒன்றா கலந்துக்குங்க. இதில் ஜவ்வாதை கொஞ்சம் அதில் போட்டுக்குங்க. போட்டுட்டு கலந்து ஒரு பஸ்பம் மாதிரி ரெடி பண்ணிங்க. இதை என்ன பண்ணணும்னா பண்ணிவிட்டு நமக்கு எந்த எதிரியை வந்து நம்ம வசியப்படுத்தணும் அவருடைய பேரை சொல்லி தர்பையை வச்சு, அதை தர்பையை வச்சு நீங்கள் மந்திரம் சொல்லணும். மந்திரம்னா என்ன மந்திரம்னா சம்பந்தப்பட்டவங்களுடைய பேரை சொல்லி வசி வசி அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும். அதை சொல்லி முடிஞ்சு ஒரு கற்பூர தீபாரதெல்லாம் காட்டின பிற்பாடு அதுக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் வச்சு காக்காய்க்கு வச்சிடணும். அதை எடுத்துங்க, கையில் இல்லை நெத்தியில் எங்கேயா தடவிக்கிட்டு சம்மந்தப்பட்ட ஆளுங்களுடைய முன்னாடி போய் நின்னோம்னால் அவங்க பழைய கோபம் எந்த அளவுக்கு இருந்திருப்பாங்க, அந்த கோபம் கண்டிப்பாக மாற்றம் ஏற்பட்டிருக்கும்.
8 வேலு இல்லை 10 வேலு, இடம்புரி சங்கு, அதே மாதிரி 8ஓ 10ஓ உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு இந்த சங்கு இந்த வேலை எல்லாம் நல்லா அலம்பிட்டு தோஷ சாந்தி எல்லாம் பண்ணிவிட்டு, குறிப்பாக அந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ண மஞ்சள் தண்ணி ஒரு அபிஷேகம் பண்ணிங்க, ஒரு சந்தனம் ஒன்று பண்ணிக்கிங்க, ஒரு விபூதியில் ஒரு அபிஷேகம் பண்ணிங்க. லைனாக 10 வேலையும் லைனாக அடிக்கிடுங்க. கந்த சஷ்டி கவசம் அந்த புஸ்தகத்தையும் இன்னொரு கையில் அந்த விபூதியும் எடுத்து முனியும் போட்டுனே வாங்க. ஒரு 9 நாளைக்கு செய்யணும். இந்த 9 நாளும் விரதம் இருந்து செய்வது சிறப்பு. அப்படியே வச்சுட்டு ஒரு ஆரத்தி காட்டிட்டு ஒரு நைவேத்தியம், ஏதாவது ஒரு நல்ல நைவேத்தியம் பண்ணணும். ஒரு வேலை எடுத்து ஒரு சங்குக்குள்ளே வைங்க. அது எவ்வளோ போதோ போட்டோம். நீங்கள் அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்தீங்க பாருங்கள் விபூதி, அந்த விபூதி அதில் போட்டுங்க, எடுத்து வச்சுடுங்க. இன்னொன்று இது மாதிரி 10 சங்கு வச்சுன்னா 10 வேலை அது உள்ளே வச்சு 10லேயும் நீங்கள் அர்ச்சனை பண்ணின விபூதியை அடிக்கிறீங்க. இந்த அஷ்ட திக்கு சொல்லியிருக்கு இல்லையா, 8 திக்குக்கும் 8 வச்சுடுங்க. உங்கள் வீட்டில் பில்லி சூன்யம் வராது.
கணவன் மனைவி ஒற்றுமை. 2 மஞ்சள் வேணும். ஒரு மஞ்சள் எப்படின்னா இந்த குழம்புல போடுற மஞ்சள், இன்னொரு மஞ்சள் அந்த குண்டு மஞ்சள் இருக்கணும். ஆணுடைய துணியிலிருந்து நூல் எடுத்துக்கணும், பெண்ணுடைய துணியிலேருந்து நூல் எடுத்துக்கணும். இந்த குண்டு மஞ்சளும் நீட்டு மஞ்சளையும் எடுத்து இந்த துணியை அதில் சுற்றிக்கணும். அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சுக்கணும். எந்த கடவுளை உங்களுக்கு அந்த கடவுளை நினச்சி நாம மந்திரத்தை பயன்படுத்திங்க. ஒரு 18 நாள் நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கிங்க. புத்து மண் எடுத்துங்க. புத்து மண் எங்கேருந்து எடுக்கணும்னா புத்துக்கு கீழே 3 பக்கத்துல இருந்து எடுங்க. இந்த கருவேத்தலையை ஒரு 3 வச்சுக்கிட்டு புத்து மண்ணை அதில் பரப்பிட்டு 2 மஞ்சளையும் அதில் வச்சுருங்க. வச்சு ஒரு கற்பூரம் காட்டிட்டு அப்படியே எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு கட்டிடுங்க. அதுக்கப்புறம் 3 நாட்கள் வந்து அதுக்கு சந்தனம் போட்டு வச்சு வழிபாடு செய்யணும். நீங்கள் புத்துலேயும் போடலாம், சமுத்திரத்துலேயும் போடலாம். இது மாதிரி ஒரு 3 முறை செய்யுங்க. ஒரு மாற்றத்தை இது காட்டும்.
அந்த கழட்டி போட்ட லாடத்துக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த லாடம் நெகட்டிவ் வைப்ரேஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் கெட்ட, அதாவது பேய் பிசாசுகள் இதெல்லாம் விரட்டுற சக்திகள் உண்டு அந்த லாடத்துக்கு. இந்த லாடம் நமக்கு என்ன பண்ணணும்னா வீட்டு வாசல்ல வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா கெட்ட சக்திகள் உள்ளே வராது. வாகனங்களில் ஃப்ரண்ட்டில் கட்டி விடலாம். வடநாட்டில் இது ரொம்ப பிரபலியம். இது சைக்கிளில், ரிக்ஷாவில், வீட்டு வாசலில், கோவிலில் எல்லா இடத்துலையுமே அந்த லாடத்தை கட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்யமான பிரச்சனை இருக்குது, யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்குது, யாரோ இப்படி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த லாடம் வாங்கி வாசலில் அடிச்சிடுங்க. உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் ஒரே திருஷ்டி இருக்குது அப்படின்னாலும் இதை வைக்கலாம். வாகனங்களில் அப்பப்போ ஏதோ ஒரு விபத்து வந்துக்கிட்டே இருக்குனாலும் அந்த லாடத்தை வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் உண்டு.
எல்லாரும் வீட்லேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. ஒரு மனசு நிம்மதியாக இருக்காது. வீட்டுடைய அம்சம் சரியில்லைன்னா வீட்டில் மன நிம்மதி இருக்காது. சில பேருடைய திருஷ்டிகள் இருந்தாலும் நிம்மதி இருக்காது. தலைவாசப்படின்னு பேர். அது சரியில்லைனாலும் நிம்மதியை கெடுத்துரும். அது கருப்பு உளுந்துன்னு இருக்கும். அதை பசுமாட்டு கோமியத்தில் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு அதை எடுத்து ஒரு நிழலில் காய வச்சு தயார் பண்ணிக்கணும். நாம மந்திரம் சொல்லி வேண்டிக்கிங்க. ஒரு 9 நாள் தொடர்ந்து வேண்டிக்கிங்க அந்த உளுந்துக்கு. அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா வறுத்து, நல்லா வறுத்துங்க. வறுத்து அதை பொடி பண்ணி தூளாக்கிடலாம். வீட்டில் சாம்பிராணி போடும்போது சேர்த்து இதை போடணும். போட்டோம்னால் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போச்சுன்னா மன நிம்மதி தானாக வந்துடும்.